எல்லாருக்கும் வணக்கம். 2025ல ரொம்ப ரொம்ப முக்கியமான நாம எல்லாரும் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கிற கார்த்திகை தீப திருவிழா நெருங்கிடுச்சு. ஆனா இந்த முறை தீபம் என்னைக்கு ஏத்தணும், பௌர்ணமி கிரிவலம் என்னைக்கு போகணுங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. டிசம்பர் 3ஆம் தேதியா இல்ல 4ஆம் தேதியா? இந்த வீடியோல கார்த்திகை தீபம் ஏத்த சரியான நேரம், பௌர்ணமி திதி ஆரம்பிக்கும் மற்றும் முடியும் நேரம், வழிபாடு முறைகளை ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம் என்று முதலாவது தேதியை தெளிவுபடுத்திக்கலாம். இந்த வருஷம் 2025 கார்த்திகை மகா தீபம் ஏற்ற வேண்டிய நாள் டிசம்பர் 3, 2025 புதன்கிழமை. அன்னைக்கு சாயங்காலம் தான் திருவண்ணாமலையில மகா தீபம் ஏத்துவாங்க. நம்ம வீடுகள்ல அன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேலதான் தீபம் ஏத்தணும். ஏன்னா அன்னைக்கு தான் கார்த்திகை நட்சத்திரம் தான் மாலை நேரத்துல இருக்கு. ஆனா பௌர்ணமி திதி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4, 2025 வியாழக்கிழமை தான் பௌர்ணமி ஆரம்பிக்குது. இப்போ சரியான நேரத்தை குறிச்சு வச்சுக்கோங்க. பௌர்ணமி திதி ஆரம்பம் டிசம்பர் 4 வியாழன் காலை 7:55 மணிக்கு ஆரம்பிக்குது. பௌர்ணமி திதி முடிவு டிசம்பர் 5 வெள்ளி அதிகாலை 3 மணி வரைக்கும் இருக்கு. சோ நீங்க விரதம் இருந்து கிரிவலம் போகணும்னு நினைக்கிறவங்க டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை போறதுதான் ரொம்ப விசேஷம். ஆனா வீட்ல விளக்கு ஏத்தி கொண்டாடுறது கார்த்திகை தீபம் டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை மாலையே செய்திடணும். இதை குழப்பிக்காதீங்க. சரி, இந்த கார்த்திகை பௌர்ணமியோட சிறப்புகள் என்ன, எப்படி வழிபாடு பண்ணணும், எத்தனை விளக்கு? வாசல்ல குறைஞ்சது 2 விளக்கு ஏத்துங்க. முடிஞ்சா 27 நட்சத்திரங்களை குறிக்கிற மாதிரி 27 விளக்குகள் ஏத்துறது ரொம்ப நல்லது. என்ன எண்ணெய் அல்லது நெய் ஊத்தி விளக்கு ஏத்துங்க. இது குடும்பத்துல இருக்கிற கடன் தொல்லை, நோய் நொடிகளை நீக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளுங்கிறதால் முடிஞ்சா மாவிளக்கு போட்டு வழிபடுறது குழந்தை பாக்கியம் தரும், திருமண தடைகளை நீக்கும். சிவன் அண்ட் முருகன். இந்த நாள் சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் உகந்த நாள். ஓம் நமசிவாய மந்திரத்தையும் ஓம் சரவணபவ மந்திரத்தையும் 7 முறை சொல்லுங்க. பலன்கள். கார்த்திகை மாசம் பௌர்ணமில ஜோதி வடிவாமா இறைவனை வழிபடுறதால் நம்ம வாழ்க்கையில இருக்கிற இருள் விலகி ஒளி பிறக்கும்ங்கிறது ஐதீகம். குறித்தா தொழில நஷ்டம், வீட்ல சண்டை சச்சரவு இருக்கிறவங்க இந்த தீப திருநாள்ல மனமுருகி வேண்டிக்கிட்டா நிச்சயமா மாற்றம் நடக்கும். பலன்கள். கார்த்திகை மாசம் பௌர்ணமில ஜோதி வடிவாமா இறைவனை வழிபடுறதால் நம்ம வாழ்க்கையில இருக்கிற இருள் விலகி ஒளி பிறக்கும்ங்கிறது ஐதீகம். குறிப்பா தொழில நஷ்டம், வீட்ல சண்டை சச்சரவு இருக்கிறவங்க இந்த தீப திருநாள்ல மனமுருகி வேண்டிக்கிட்டா நிச்சயமா மாற்றம் நடக்கும்.